சேட்டை பார்க்கலாமா? ஆ, பாருங்க. உன் பேர் என்ன?
மாலி.
மாலிகா?
வந்தேன்.
இப்பதான் வந்தியா?
ஆ.
என்ன பண்ற நீ?
நான் சமையிருக்கேன்.
ஆ, சமைக்கிறியா?
ஆ.
பரவாயில்ல. முபாரக், உன் பேர் என்ன?
பாய்.
என்ன பண்ற நீ? மம்மு செய்றியா? மம்மு செய்றியா? பாருப்பா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சேமியா பண்றியா? இங்க பாரு. சேமியா. ஹாய் சொல்லு. பப்பி குடு, பப்பி குடு. அம்மா சொல்லு. முபாரக், முபாரக். இதெல்லாம் பொம்மையா? அவன் பொம்மையா? ம். ஹாய். சிரி, சிரி. முபாரக், சிரி, சிரி. ஐ, ஹாய் சொல்லு. ஹாய் சொல்ல மாட்டேன். என்ன பண்றீங்க? மம்முவா? ஆ?
சேமியா சென்ன. சேமியா அதுவா?
ஆ, சேமியா செய்றியா?
சேமியா சென்ன.
நீ சேமியா செய்றியா?
ஆ.
மம்மு பாருப்பா, எனக்கு குடுப்பியா?
ஆ.
ம். நீ என்ன படிக்கிற? ABCD சொல்லு. நீ ABCD சொல்லு. சொல்ல மாட்டே?
நானும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டே? உங்க அம்மா பேர் என்ன?
நம்ம அது இருக்குது.
இருக்குதா உங்க அம்மா?
ஆ.
உனக்கு தமிழ் பேச வருமா?
ஆ.
எங்க சிரி, பாட்டு பாடு. அவன் யார் அவன்?
உப்பா.
அவன், அவன்.
உப்பா இருக்கு.
முபாரக்கா? உன் தம்பி அவன்?
ஆ.
முபாரக், முபாரக், ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
இங்க பாரு, இங்க பாரு. ஹாய். மம்மு செய்றியா? சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்? ஏய், சொல்லுப்பா. சொல்லுப்பா. ப்ளீஸ் சொல்லுப்பா. பாட்டு பாடு முபாரக், கனாகா. கண்டுபிடி, கண்டுபிடி, பாட்டு பாடு. பாடு. ப்ளீஸ் பாடுப்பா. பாடு. ப்ளீஸ் பாடுப்பா. ரைம் சொல்லு, ரைம் சொல்லு. இல்லாட்டி பொம்மை எடுத்துக்குப்பேன் நான். பொம்மை, பொம்மை எடுத்துப்பேன்.
அது எத்தனை மணி கையில?
மம்மு செஞ்சிட்டியா?
ஆ.
என்னது இது? காலிஃப்ளவரா?
சேமியா சேமியா.
சேமியா சேமியா சேமியா.
சேமியா.
ஆறப்பா சேமியா. முபாரக், ரைம்ஸ் பாடு. பாடு. ஏய் பாடுப்பா.
சரி ஆடுப்பா.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. சிரி சிரி. சிரிக்க மாட்டேன். நீ பாடு. ஹாய் சொல்லு. இங்க பாரு. சாப்பிட்டியா? நீ சொல்லு, நீ கேளு என்ன. இங்க பாரு. சாப்பிட்டியா சொல்லு.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட. என்ன சாப்பிட்ட?
இதுதான் நான் சாப்பிட்டேன்.
ம். மலிக் एक जना गए, एक जना गए. மலிக் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஆண்டி வந்திருக்காங்க, ஹாய் சொல்லு. ஆண்டி, அங்கிள், ஹாய் ஆண்டி சொல்லு. அங்கிள் இங்க பாரு, இங்க பாரு.
அக்கா.
Uncle hi.
Hi.
Hi சொல்லு, நீ சொல்லு. சொல்லுப்பா, சொல்லுடா.
அப்பாக்கு.
ஆ ஆ, சாப்பிட்டியா?
பாக்கு.
இந்தா இதை மூடி மூடு, மூடி மூடு. மம்மு ஆக்குறியா? ஆ, ரோட்டி ரோட்டி எடுத்து தண்ணி எடு, தண்ணி எடு. ஹாய் அங்கிள் சொல். மலி ஹாய் அங்கிள். வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம்.
என்ன தண்ணிக்கு தண்ணி ஊத்துறீங்களா? அப்படிதான் குளிக்கணுமா?
ஆ.
பாருப்பா.
நான் வந்து உடிக்கு.
பல்லு எப்படி வளர்ப்பீங்க? பல்லு எப்படி வளர்ப்பீங்க? பல்லு விளக்கு, ஈ விளக்கு, ஈ. பாருடா. தண்ணி எப்படி குடிப்பீங்க? தண்ணி குடி, தண்ணி குடி. என்னது அது? சேமியா. சேமியாவா? பாருப்பா. மாலி, நீ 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 சொல்லு. நீ பல்லு விளக்கு எப்படி பல்லு விளக்குவ? இப்படியா? எப்படி சாப்பிடுவ?
உப்பு.
ஆ.
அல்வா சாப்பிடுவேன்.
அப்படி சாப்பிடுவியா?
ஆ.
உங்க அம்மா என்னன்னு கூப்பிடுவ?
என் அம்மா இங்க இருக்குது.
இங்க இருக்குதா?
ஆ.
நான் யாரு?
நீ ஆட்டி.
ஆண்டி. சரி, நீ நல்லவனா கெட்டவனா?
ஆ, லைட்டமலை மாலிக்.
மாலிகா உன் பேரு?
ஆ.
என்ன செஞ்சுன்னு இருக்க மாலிக்?
இது சேர்க்க சேமியா.
சேமியா சரியா? எனக்கு கொடுப்பியா?
ஆ. ஆ.
நல்ல பையனா நீ?
ஏ.
மாலிக், நீ நல்ல பையனா?
இது.
நீ நல்ல பையனா?
ஆ.
சீக்கிரம். ஆ ஆ மம்மு செஞ்சிட்டியா?
அம்மாவுக்கு. ஆ.
செஞ்சிட்டியா மம்மு?
ஆ.
சரி, இது என்னது? அடுப்பு. அடுப்பா? இது என்னது?
அது இது கட்டு.
தட்டு. ஆ
இது கட்டு. இது.
மாலிக், பாய் மாலிக், ஹாய் சொல்லு.
ஆய்.
வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ ஆண்டி லைக் பண்ண சொல்லு.
ஆட்டி
லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள். இது சாப்பாடு பாப்பங்கள்.
இங்க பாரு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க எங்க வீடியோக்கு.
லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாங்க. அவள் அவள்.
பாய்
வை.
மாலிக், நீ சொல்லு, பாய் சொல்லு. மாலிக் நீ சொல்லு, லைக் பண்ணுங்க.
ஓகே.
மாலிக் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சண்டை போட்டுக்குதுங்க. இங்க பாரு குலா பாய், குலா ஹாய் ஹாய் சொல்ல. லைக் பண்ணுங்க சொல்லு, லைக் பண்ணுங்க சொல்லு. முபாரக் இந்தா, லைக் பண்ணுங்க சொல்லு, லைக் பண்ணுங்க சொல்லு. ஹே நல்லா இருக்குதே. ஐ நீங்க அடுக்குனீங்களா பொம்மை? ஹாய் நல்லா இருக்குது சொல்லு. நான் எடுத்துக்கிட்டுமா?
சரி.
எனக்கு தெரியா?
பத்தாது.
தரமாட்டியா? சமையல் ஆயிடுச்சா? சமையல் ஆயிடுச்சா?
ஆ. Okay, bye. Bye.
உடன் சேர்ந்து.
அடுத்த வீடியோ சந்திக்கலாமா?
ஆ.
பாய்.
நான் சேர்ந்துட்டேன்.
சொல்லு, பாய் சொல்லிடு.
பாய்.
மாலிக், நீயும் சொல்லிடு, பாய் சொல்லிடு. மாலிக், பாய் சொல்லுடா. முபாரக், முபாரக், இந்தா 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 இந்தா.
ஆ, பாபாச்சி. ஆ, பாபாச்சி.
பிஸியாகிறார் முபாரக், பிஸியாகிறார்ப்பா.
ஆ, பாபாச்சி.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ.
முபாரக், முபாரக் கூப்பிடு, முபாரக் கூப்பிடு.
பா, சென்னுடு பா.
முபாரக், பாய் சொல்லு.
பாய்.
ஹாய்.
ஓட்டி ஓட்டி செஞ்சுட்டேன்.